ஸோ வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வந்து மற்ற நடிகர்கள் மாதிரி சோசியல் மீடியாவில் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர்கள் மாதிரி ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஏன்னா சரக்கு நல்லா இருந்தால் எந்த ஒரு வியாபாரமும் வந்து நல்லா நடக்கும். சரக்கு நல்லா இல்லைன்னா தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவை ஹேக்கர்ஸ் எல்லாம் வந்து கையில் எடுப்பாங்க. ஏன்னா சில நடிகர்கள் வந்து நிறைய அவங்களுடைய படங்களை வந்து அந்த மாதிரி தான் பண்ணி வந்து வியாபாரத்தை போனி ஆக்குனாங்க. மிக சிறந்த நல்ல மனிதர், நல்ல நடிகர். அதனால் விடாமுயற்சி நிச்சயமாக சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடக்கூடிய படமாக இருக்கும். இந்த டீசரை பார்த்தாலே நமக்கு தெரியுது. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் Meesai Rajendran. ரொம்ப நாள் எதிர்பார்த்த VidaamuyarchiTeaser வந்து நேற்று சரியாக 11:08 வந்து வெளியாச்சு. எல்லா டீசருமே வந்து 6 மணிக்கு 7 மணிக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை வந்து 11:08க்கு ரிலீஸ் பண்ணாங்க. அப்போவும் அஜித் சாரோட ரசிகர்கள் வந்து ஆவலாக எதிர்பார்த்தாங்க. சினிமாவை தாண்டி உள்ள குடும்பத்தில் உள்ளவங்களும் இதை வந்து ஆவலோட பார்த்தாங்க. ஏன்னா இதை நான் என் வீட்டிலேயே பார்த்தேன். என் பொண்ணு, என் ஒய்ஃப் எல்லாமே அதை வந்து ஆவலாக வந்து அந்த டீசரை பார்த்தாங்க. கிட்டத்தட்ட விடாமுயற்சி 2 வருடங்கள் 3 வருடங்கள் ஆயிடுச்சு. ரொம்ப எதிர்பார்ப்பு. ஆனால் கான்ஃபிடண்ட்டாக பொங்கலுக்கு வந்து இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகுதுன்னு ஒரு நம்பிக்கை வந்து அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவான எல்லாருக்குமே வந்துச்சு. ஏன்னா குட் பேட் அக்லி அதுதான் வருதுன்னு முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விடாமுயற்சி அப்படிங்கிற அந்த படம் வந்து வந்துச்சு. அந்த டீசர் நம்ம பார்க்கும்போதே தெரியுது, ஒரு க்ரைம் த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி தான் அது தெரியுது. ஏன்னா ஹைவேஸில் கதை ஆரம்பிக்க மாதிரி தான் தோணுது. எல்லாருமே வந்து சொன்னாங்க பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் படத்தோட தழுவல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அது தெரியலை. ஏன்னா சேசிங்க்கு வந்து இம்பார்ட்டண்ட் இருக்கும் போல் தெரியுது. ஏன்னா அது தெரியுது, அந்த டீசர்லேயே வந்து தெரியுது. ஏன்னா அஜித் சார் அப்படின்னாலே அவர் வந்து ஒரு ரேசர். இதில் வந்து அது கான்ஃபிடண்ட்டாக தெரியுது. ஏன்னா படம் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்குது. ஃபோட்டோகிராஃபி விஷுவல் அது சொல்லுவாங்கள்ல, விருந்து வைக்கும்போது சாப்பாடு இல்லாமல் பிரியாணி விருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இது வந்து ஒரு விஷுவல் விருந்து. ஃபோட்டோகிராஃபி வந்து வேறு லெவல், மேக்கிங் டேக்கிங்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர் தான் காரணம். சினிமாட்டோகிராஃபர் வந்து ஓம் பிரகாஷ் சாரும் நிரோஷாவும் 2 பேரும் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா 2 பேருமே மிகப்பெரிய ஒரு சினிமாட்டோகிராஃபர். அந்த படத்துக்கு ஒரு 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 ஸ்ட்ராங் ஒரு ஒரு பேக் போன் அப்படின்னா நம்ம வந்து நிச்சயமாக இந்த ஃபோட்டோகிராஃபியை சொல்லலாம். ஏன்னா அந்த விஷுவல்ஸ் நம்ம பார்க்கும்போதே தெரியுது. மகிழ் திருமேனி பேரே வந்து அவர் வந்து சுத்த தமிழில் வைக்கக்கூடியவர் இயக்குனர். தமிழ் மேலே அவ்வளோ பற்றுள்ள ஒரு இயக்குனர். ஏன்னா பேர், அவருடைய பேரே வந்து சுத்த தமிழில் இருக்குது. அவருடைய படங்கள் பேரும் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் மேக்சிமம் வைப்பார். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து முன்தினம் பார்த்தேனே, தடையற தாக்க, தடம், கழகத் தலைவன், ஆர்யா சார் நடித்த மிகாமன், இப்போது VidaamuyarchiTeaser. சுத்த தமிழில் தான் அவருடைய பேரெல்லாம் இருக்கும். நான் இயக்குனரை ஒரே ஒரு தடவை தான் நான் வந்து சந்தித்து பேசியிருக்கிறேன். ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இயக்குனர், அதாவது நம்ம வந்துட்டு பழைய காலங்களில் வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் படங்களில் வந்து பார்த்துருப்போம். ஜேம்ஸ் பாண்டு டைப்பில் இருக்கும், க்ரைம் இருக்கும், த்ரில்லர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி படங்களை கொடுக்கக்கூடிய இயக்குனர் வரிசையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய இயக்குனர்களில் இவர் வந்து நிச்சயமாக தடம் பதிச்சிருக்கிறார், பதிப்பார். ஸோ அவர் இப்போ வந்து VidaamuyarchiTeaser அப்படின்னு இந்த படத்தை எடுத்திருக்காரு நிச்சயமாக. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். நம்ம அவர் படங்களை பார்க்கும்போது, எல்லா படங்களும் பார்க்கும்போதுமே தெரியும். ஏன்னா அவருடைய அந்த தடம் படம் பண்ணும்போதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் தெரியும் நம்ம இவ்வளோ அருமையாக வந்து அவர் வந்து பண்ணியிருப்பார். ஸோ இந்த படமும் நிச்சயமாக, ஏன்னா வந்து அல்டிமேட்டு அஜித் சார் வந்து யாருக்கும் டக்குன்னு ஒரு படத்தை கொடுத்துட மாட்டார். இப்போ அவர் ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்னு பார்த்து தான் வந்து படங்களை கொடுத்துட்டு செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு. 2 வருஷமானாலும் சரி, 3 வருஷமானாலும் சரி, வெயிட் பண்ணி அதை வந்துட்டு அவர் வந்து அஜித் சார் வந்து கொடுக்குறார். ஸோ இந்த இயக்குனர் வந்து நிச்சயமாக VidaamuyarchiTeaser. ஏன்னா நம்ம சினிமாவுக்கு வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஏவிஎம்ல அந்த பெரிய ஒரு உருண்டை சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த வாசலில். அதில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற அந்த வாசகம் இருக்கும். இந்த சினிமாவில் உள்ளவங்களுக்கு அது கண்டிப்பாக அதை வாட்ச் பண்ணியிருப்பாங்க. சிலர் வந்து சினிமாவுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போகணும்னு நினைக்கும் போது அந்த உருண்டையை பார்க்கும்போது அதில் அந்த லெட்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கும், முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து VidaamuyarchiTeaser திருவினையாக்கும் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு கேப்ஷன் வேர்டெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி வந்து எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு, VidaamuyarchiTeaser அப்படின்னு வந்து ஒரு மெசேஜ் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறார். ஏன்னா இது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் மெசேஜ் இதில் இருக்கும். இதில் அந்த மாதிரி தான் நமக்கு வந்து அந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே போல் வந்து நான் சொன்ன மாதிரி கேமரா மேக்கிங்ஸ், அதை விட மியூசிக். ஏன்னா நம்ம வந்து ராக் ஸ்டாரை வந்து பார்த்தோம்னா அடி புட்டின்னு தான் இருக்கும் அவருடைய இசையில். பட் இது வந்து வந்து மெதுவாக ஆரம்பித்து அவருடைய அந்த அந்த இன்ட்ரோடக்ஷன் டீசரில் வந்து அஜித் சாரோட இன்ட்ரோடக்ஷன் ஆரம்பிக்கும் போது அது அந்த மியூசிக்கு ஸ்ட்ராங்காக வர்றது, த்ரோட்டாக பார்க்கும்போதே வந்து அந்த அந்த இசை வந்து நல்லா இருக்குது. ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு நல்ல இயக்குனர் வந்தாலே வந்து இசையும் வந்து நல்லா வந்துடும். சில சில இயக்குனர்களை நான் வந்து சினிமாவில் இருக்கிறேன், அதனால் நான் சொல்கிறேன். சில இயக்குனர்கள் வந்து அந்த இசையை வந்து பக்கத்தில் டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விவரம் தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சாதான் வந்து அந்த மியூசிக் டைரக்டரோட வந்து ஐக்கியமாகி இன்னும் அதிகமான வேலைகளை வந்து இசையமைப்பாளர்கிட்ட வாங்குவாங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக மகிழ் திருமேனி சார் வந்து ராக் சார்ட்டை வந்து நல்லா வேலை வாங்கியிருப்பார் அப்படிங்கிறது நம்ம இந்த டீசர்லேயே நமக்கு நல்லாவே தெரியுது. ஒன்று வந்து கோர்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து வெளியில் இருக்க சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அந்த வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது நமக்கு அந்த டீசர் பார்க்கும்போது. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்த இந்த டீசர் வந்து அஜித் சாருக்கு வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வந்து இது வந்து ஒரு விருந்து தான். இதை வந்து அதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த டீசர் வந்து நிச்சயமாக வந்து நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து பார்க்கும்போது வந்து டீசரை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இது படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. பட் இந்த டீசரை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு விருந்து தான். முக்கியமாக வந்து அஜித் சாரோட ஃபேன்ஸ். ஏன்னா அஜித் சாரை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா அவர் வந்து அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு நடிகர். அவர் வந்து அவருக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை வந்து அந்த சினிமா ஷூட்டிங் இல்லாத நேரம் அவர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அது நிறைய அவர் அந்த ரேஸுக்கு போகிறது, இந்த மாதிரி கன் ஷூட்டிங் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கிறவர் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல், எந்த ஒரு அரசியல்லையும் வந்து கலந்துக்காமல், எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காமல் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த படத்தோட தேதிகளை பூர்த்தி பண்ணிட்டு அவர் அவருடைய வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறார். மிகச்சிறந்த மனிதர். ஏன்னா நான் அவர் கூட ஒரு படம் தான் நான் நடிச்சிருக்கிறேன், அட்டகாசம் அப்படிங்கிற ஒரு படம் தான் நடிச்சிருக்கிறேன். மிக சிறந்த மனிதர். ஏன்னா பொதுவாகவே நம்ம வந்து ஒரு கருத்து எல்லார்ட்டுமே இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல மனிதருக்கு அவருடைய நல்ல மனசுக்கு எல்லாமே அவருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிச்சயமாக வந்து அஜித் சாருக்கு பொருந்தும். ஏன்னா ஒரு நல்ல மனிதர், யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல், அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து அஜித் சார். ஏன்னா மற்றவங்க மாதிரி வந்து சோசியல் மீடியாவையும் ட்ராக்கர்ஸையும் இவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்க படத்துக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பட்ட நடிகர் இவர் கிடையாது. மிக சிறந்த நல்ல மனிதர், நல்ல நடிகர். அதனால் VidaamuyarchiTeaser நிச்சயமாக சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடக்கூடிய படமாக இருக்கும். இந்த டீசரை பார்த்தாலே நமக்கு தெரியுது. ஒரு படத்தோட முன்னோட்டம் டீசர் ட்ரைலர் அப்படிலாம் வருது அப்படின்னா டேக் டைம். அவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுப்பாங்க. ஏன்னா ஒன் டேக்கு பிஃபோராக சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லுவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் வருது வருது வருதுன்னு தான் சொன்னாங்க. பட் வந்து அஃபிஷியலாக வந்து நமக்கு வந்துட்டு 10:50க்கு தான் வந்து அவருடைய அந்த திரு PRO Suresh Chandra sir வந்து 10:50க்கு தான் ட்வீட் பண்ணுறாரு. 11:08க்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 18 நிமிஷம்தான் வந்து அதுக்கு இருந்துச்சு. இப்போ நம்ம காலையில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 5 மில்லியனுக்கு மேலே வியூவர்ஸ் வந்துட்டாங்க அந்த ட்ரைலருக்கு. ஸோ வந்து இன்னும் வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது இந்த டீசர் வந்ததுக்கப்புறம். டிசம்பரில் எனக்கு தெரிஞ்சு ட்ரைலரை வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் ரிலீஸு. ஸோ நிச்சயமாக வந்து அந்த ட்ரைலர் வந்து டீசர் எப்படி இருக்கோ அதே மாதிரி பிரமாதமாக இருக்கும்னு வந்து எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி, மீடியாவில் இருக்கிறவங்களும் சரி, இந்த டீசரை வச்சு அந்த ட்ரைலரும் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வந்து மற்ற நடிகர்கள் மாதிரி சோசியல் மீடியாவில் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர்கள் மாதிரி ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஏன்னா சரக்கு நல்லா இருந்தால் எந்த ஒரு வியாபாரமும் வந்து நல்லா நடக்கும். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரக்கு நல்லா இல்லைன்னா தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவை ஹேக்கர்ஸ் எல்லாம் வந்து கையில் எடுப்பாங்க. ஏன்னா சில நடிகர்கள் வந்து நிறைய அவங்களுடைய படங்களை வந்து அந்த மாதிரி தான் பண்ணி வந்து வியாபாரத்தை போனி ஆக்குனாங்க. பட் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அவர் வந்து கான்ஃபிடெண்ட்டாக கதை மேலேயும் அவர் மேலேயும் இயக்குனர் மேலேயும் நம்பிக்கை வச்சுக்கிற நடிகர் அவர். அதனால் நிச்சயமாக விடாமுயற்சி வந்து நல்லா இருக்கும். அது வந்து அஜித் சாரோட ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழ் திரையுலகில் அனைத்து சினிமா ரசிகர்களுக்கும் அது வந்து பொங்கல் விருந்தாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.